வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ எதை பற்றின்னு சொல்லி சொன்னால், நான் ஹோம் சர்வீஸ் போயிருந்தேன். அப்போ தான் இந்த வீடியோ நான் எடுத்தேன். இது எங்கே இருக்குதுன்னு சொன்னால், அடையாறுலேருந்து நம்ம ஈசிஆர் வர்ற வரைக்கும் தான வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த அடையாறில் வந்து நம்ம திருவான்மியூர் சைட் வர்ற சைடில் பாருங்கள், எவ்வளவு மரங்களும் உண்மையாக பார்க்குறதுக்கு அவ்வளோதும் வெயில் காலத்தில் வரும்போது அவ்வளவு ஒரு நல்ல குளிர்ச்சியான இடமா இருக்கும். பாருங்கள், இப்போ அந்த வண்டி வந்து சிக்னலில் நிற்குது. அதனால் பாருங்கள், அந்த மரங்களோட இது பாருங்கள், எவ்வளோ பெரிய பெரிய மரங்கள். உண்மையாகவே நமக்கு மரங்கள் தான் நம்மளுடைய நாட்டுக்கு ஒரு வளம். அந்த வளத்தை வந்து நம்ம எல்லாருமே நாட்டுக்கு ஒரு மரம், கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு மரம் நம்ம நட்டே ஆகணும். அதுவும் உங்களுடைய பிறந்த நாள் தினத்துலேயோ இல்லை அந்த ஒரு கல்யாண நாள்லையோ நீங்கள் கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மரம் நடுங்க. இது என்னோட சிறிய வேண்டுகோள். பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னாலே தெரியும் உங்களுக்கு, மரங்கள் வைக்கிறதுனால தான் நமக்கு மழை வரும். மழை வந்தால் தான் நம் நாடு வந்து செழிப்பாகும். அதனால மரங்கள் வைக்கிறதுனால நம்ம எல்லாருக்குமே அது ஒரு பலன் தரும். நம்ம குருவிகளுக்கு, நமக்கு ஒரு நிழலில் நம்ம பைக்கில் வந்தால் கூட நம்ம அதில் நின்று நம்ம கொஞ்சம் நிழலாறிட்டு போகலாம். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் மல மரம் வள வளவுங்க. அப்படி வளர்க்கணும்னு நான் உங்களை உங்களை கேட்டுக்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம அதுலேருந்து அப்படியே திருவான்மியூர் சிக்னலால் நாங்கள் இப்போ வரப்போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். யாரெல்லாம் அந்த சைடு வந்திருக்கீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இந்த தெரப்பி வந்து நான் ஹோம் சர்வீஸ் முடிச்சுட்டு வரும்போது தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஷோபா இப்போ இது ஷோபா கடை தெரியும். அதாவது நம்மளுடைய துணிக்கடை ஷோபா. இது வந்து திருவான்மியூர் சிக்னலில் இருக்குது. நம்ம காட்டன் ஹவுஸுக்கு பேக்ஸ் ஆப்போசிட்டில் இருக்கும் இந்த ஷோபா துணிக்கடை வந்து உண்மையாகவே அங்கே நல்லாயிருக்கும், நல்லா கிராண்டாக நல்லாயிருக்கும். எல்லா விதமான வயதினருக்குமே இந்த கடையில் வந்து துணி எடுத்துக்கலாம். நீங்கள் நம்ம இப்போது இங்கேருந்து நம்ம டி நகர் போக வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே ஷோபாவிலேயே நம்ம எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பக்கத்துலேயே இருக்கு நமக்கு. அதனால் எல்லா ஜென்ஸு, ஃபீமேலு, என்ன லேடிஸு, ஜென்ஸ் எல்லா பேபிஸ் எல்லாருக்குமே கிடைக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும். இந்த சோபா கடை வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால், திருவான்மியூர் சிக்னலில் காட்டன் ஹவுஸ் இருக்குது பாருங்கள். காட்டன் ஹவுஸுக்கு பேக் சைடு ஆப்போசிட்டில் இருக்குது உறவுகளே. அது மட்டும் இல்லை, நம்ம தியாகராஜா தியேட்டர் இருக்குல்ல, அதுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஷோ கடை தான் இந்த ஷோபா துணிக்கடை. எல்லா விதமான ட்ரெஸ்ஸுகளுமே இருக்கும். வண்டி அது சிக்னலில் நின்றபடியே உங்களுக்கு எனக்கு என்னால் வந்து உங்களுக்கு அதில் காமிக்க முடிஞ்சுது. பாருங்கள், நம்ம இப்போ ஷோபா துணிக்கடையிலேருந்து நம்ம இப்போ திரும்பி இங்கே டேர்ன் பண்ணணும். நம்ம ஜெயந்தி சிக்னல்லேருந்து டேர்ன் பண்ணணும். ஆக்சுவலாக இந்த இடம் வந்து ஒரு தியேட்டர் இருந்த இடம் யாருக்கெல்லாம் தெரியும்னு எனக்கு தெரியல. தியேட்டர் இருந்த இடம் அந்த இடம் தான் இந்த இடம். உண்மையாகவே அது ஒரு இப்போ க பில்டிங் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு நல்லா இருந்துச்சு. இப்போ திருவான்மியூர் சிக்னலில் வந்து வண்டி சிக்னலில் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்குது. ஓகே உறவுகளை, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். உறவுகளே, என்னோட இந்த வேண்டுகோளை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்கன்னு நான் நம்புகிறேன். ஒரு சின்ன மரம், யாராக இருந்தாலும் ஒரு மரம் முடிஞ்ச வரை செய்யுங்க. நன்றி, வணக்கம்.